You can now make online payments to National Aquatic Resources and Research and Development Agency via GovPay.
ஜனாதிபதி அவர்கள் வந்து பண்டாரவளையில் வந்து இந்திய அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட வீடு திட்டங்களை ஆரம்பித்து வச்சார். அதுக்கான உறுதி பத்திரத்தை கொடுக்கல. பிரதி அமைச்சர் எல்லாம் சொல்கிறாங்க வீடு உறுதிப்பத்திரம் கொடுத்தோன்னு சொல்லி, அது உறுதிப்பத்திரம் கிடையாது. வந்து அது வீட்டு உரிமையாளருக்கு நாங்கள் ஒரு ப்ரொமிஸ் பண்ணுறோம், இதான் உங்களுக்கு வீடு தருவோம்னு சொல்லி வந்து இதுதான். ஆனால் இப்படியான பொய்களை செய்யக்கூடாது. வீடுகளை கட்டி ஒன்று வீடுகளை கட்டி முடிஞ்ச பிறகு உங்களுக்கான ஒரிஜினல் வீடு உறுதிப்பத்திரத்தை கொடுக்கணும். இப்போ நாங்கள் கொடுத்த மாதிரி வந்து இப்போ நாங்கள் கொடுக்கல நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க. நான் கொடுத்த உறுதிப்பத்திரம் வந்து கோமிட் அப்படி இப்படின்னு. இப்போ ஜீவன் தொண்டமா கூட எத்தனை பேரும் பாராளுமன்றத்தில் இருக்க எதிராக காய்ச்சிருக்காரு. ஆனால் அதே தான் அவரும் கொடுத்தார் வந்து. அப்போ நாங்கள் கொடுத்தது ஒரிஜினல் வந்து வந்தது. மலையகத்திலேயே சமயமீர் தொண்டமானிலிருந்து சந்திரசேகரன் வரைக்கும் அரசு செஞ்சுருக்காங்க. ஆனால் யாராலையும் ஒரிஜினல் டீட் கொடுக்கப்படலை. நாங்கள் வந்த பிறகு தான் ஒரிஜினல் டீட் கொடுத்தோம். அது வந்து பேங்க்கில் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கிட்டால் தான் ஒரிஜினல் டீட் வந்து அதை நாங்கள் கொடுத்தோம். நம்ம அதுகளை தான் அரசாங்கத்தை கொடுக்க சொல்கிறோம். அதே மாதிரி இந்த அரசாங்கம் வந்து வீடுகளை பத்தாயிரம் வீடுகளை உடனடியாக கட்டி கொடுக்கணும் வந்து. அதே மாதிரி எதிர்காலத்தில் வந்து இந்த ஆளுகளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் தேவைப்படுது. இந்த அரசாங்கத்தினால் நீ கட்ட முடியாது, ஏன்னா பொருளாதார பிரச்சனை இருக்குது வந்து. அதனால் ஒரு ஒரு வீட்டுக்கு பத்து பேச்சு நடத்த கொடுத்தா போதும் வந்து அவங்களே கட்டிக்கொள்வாங்க. அப்போ அந்த வீடு பிரச்சனை தீர்க்கும், அவங்களோட காணி பிரச்சனை தீரும். இல்லாட்டி போனால் இது எத்தனை நாள் இப்படி வருஷம் கணக்கில் இரநூறு வருஷம் கழிச்சு இன்னொரு இரநூறு வருஷம் காய்க்க வேண்டிய நிலமை வரும் வந்து. இல்லை ஆயிரத்தி எழுநூறு நம்பர் ரூபா ஆயிரத்தி ரூபா மக்கள் நம்புறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா இருந்த ஜனாதிபதி கொட்டகலையில் வந்து ஜீவன் தொண்டமோட சேர்ந்து சொன்னார், ஆயிரத்தி ரூபா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னார். வெடியெல்லாம் போட்டு கொண்டாடினாங்க. ஆனால் ஒரு கிழமை அது ஏமா ஏமாற்றப்பட்டாங்க. அதே மாதிரி இந்த ஜனாதிபதியும் சொல்கிறாரு ஆயிரத்தி எழுநூறு இந்த ஜன ஜ போன பட்ஜெட்டில் சொன்னார் ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கப்படும் சொல்லி. அதுக்கு பிறகு சொன்னாங்க இது பேச்சுவார்த்தையில் போகுதுன்னு சொல்லி. ஆனால் இப்போ சொல்கிறார் வந்து டிசம்பருக்கு முதல்ல கொடுக்கப்படும் சொல்லி. நான் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் வந்து. என்ன கேட்டால் கம்பெனிக்காரர் கொடுக்க ரெடி இல்லை வந்து. கம்பெனிக்காரர் புதிய மாடலுக்கு போக சொல்கிறாங்க. இந்த மாடல் இந்த இப்படி இப்படி இந்த இந்த மாடலை வச்சு அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு மேலே வந்து அரசாங்கம் செயல்பட்டால் அவங்க வழக்கு போவாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது வந்து. அப்போ இது சாத்தியம் இல்லை. ஆனால் மக்களுக்கு நியாயமான சம்பளம் கொடுக்கணும். நாங்கள் அதான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இது தோட்டங்களை பிரித்து கொடுத்து இந்த தோட்டங்களை சிறு தோட்ட உரமாக்கிட்டு அவங்கவுங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டே தான் நாங்கள் சொல்கிறோம். இல்லாட்டி காலங்காலமாக இந்த மக்களை ஏமாற்ற வேண்டிய நிலைமை தான் வரும் வந்து. தீபாவளிக்கு உண்மையிலே இது வந்து அரசாங்கம் ஜல்லி கொடுக்க முடியாது. இது வந்து ப்ரைவேட் கம்பெனி தான் கொடுக்கணும். இப்போ நம்மளாம் கம்பெனியெல்லாம் கதைச்சி சொல்லியிருக்கோம் நாங்கள். அட்லீஸ்ட் முப்பதாயிரம் சரி கொடுக்க சொல்லி குடும்பத்துக்கு அவங்க இருபத்தாயிரம் என்னமோ கொடுக்க தான் இருக்கிறாங்க போல் வந்து. முப்பதாயிரத்து என்ன விலைவாசி கூட வந்து. அதனால் வந்து இது ஒரு நாள் கூத்து தானே வந்து இல்லை உங்களுக்கு. இப்போ தீபாவளிங்க ஒரு நாள் கூத்தானே வந்து.
அரசாங்கத்தில் நல்லது செய்கிற.
பார்க்க நீங்கள் கவனிக்கிறீங்க.
இல்லை இல்லை அரசாங்கம் செய்கிற நல்ல வேலைக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து. நாங்கள் பாராளுமன்றத்தையும் நான் காய்ச்சிருக்கேன். நான் ஊழலுக்கு எதிராக நிறைய பேர் அரசு பண்ணுறாங்க, அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து. அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து. அதனால் சில மக்களுக்கு எதிரான விஷயத்துக்கு நாங்கள் எதிர்த்தான் நிற்போம் வந்து. இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான் இருக்கணும். கீழே அடிமட்டத்துலேருந்து மேல்மட்டம் ஒரே நீதி தான் இருக்கணும். அது வெளியே வெளிநாட்டெலாம் இருக்குது, இங்கே தான் இல்லை வந்து. அந்த சட்டங்களை கொண்டு வந்தால் முழுமையான ஆதரவு வந்து. ஆனால் நேற்று அந்த லோயர் சம்மந்தமான பிரச்சனை நான் அதை பார்க்கலை, வரைக்கில் தான் பார்த்தேன் நான். அதை பார்த்தா தான் முழுமையான எனக்கு சொல்ல சொல்ல முடியும் வந்து.
நீங்கள் என்ன சொல்றீங்க அதுக்கு? அப்படின்னா லோயருக்கும் அது.
இல்லை, யார் இப்போ நான் பிழை செஞ்சாலும் எனக்கு த தண்டனை கொடுக்கணும், அதானே நீதி வந்து. எல்லாத்துக்கும் ஒரே நீதி, தண்டனை கொடுக்கணும். யூஎம்பியும் சஜேபியும் பேச்சுவார்த்தை நடக்குது. கட்டாயமாக ஒன்றா கூடனா தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் எல்லாம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே யூஎம்பி ஓட்டர்ஸ் தான் வந்து. அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கனால வந்து எங்களுக்கு போன பையனை கூட யூஎம்பி ரணில் விக்ரம செய்ய கேட்காம இருந்தால் சஜித் பிரேமதாஸை வின் பண்ணிப்பார் வந்து. இல்லை சஜித் பிரேமதாஸ் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறேன், ரணில ஜனாதிபதி ஆகிறேன்னு சொல்லிட்டு ஒரு யாரோ ஒரு வின் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது பிரிஞ்சனால தான் இது கிளம்புல மேயர் எலெக்ஷன் கூட பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு பேரும் ஒன்றா கேட்டிருந்தால் மேயர் வந்து சஜிபை யூஎம்பி மேயர் வந்து. அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தால் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் எல்லா எலெக்ஷனையும் நாங்கள் வின் வின் பண்ணலாம். இல்லாட்டி போனால் ரெண்டு பேத்துக்கும் நடக்காது. இரு இருந்த அரசாங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை, ஒரே கட்சியாக ஆக்க முடியாது. ஏன்னா ரெண்டு கட்சிக்கு ரெண்டு தலைவர் இருக்காங்க, அங்கே ரெண்டு வே வெவ்வேறு நிர்வாகம் இருக்குது. அப்போ யாராருக்கு பதவி கொடுப்பாங்க? இது அஞ்சு ரூபா வேறு வேறு கட்சியில் இருந்துக்கிட்டு தேர்தல் காலத்தில் ஒரு கூட்டணியாக சேர்ந்தால் நல்லா நினைக்கிறோம். வந்து தொடர்ந்து ரெண்டு பேருமே தோற்றுக்கிட்டு தானே வராங்க. அப்போ ரெண்டு கட்சிக்கும் ஒரு வேணும், அடுத்த தேர்தலில் வெற்றி பெறணும்னு சொல்லி. அதனால் நான் நம்ம மாதிரி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.